வணக்கம். எப்பயுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது நம்முடைய வர்மக்கலையில் உள்ள ஒரு அற்புதமான அடங்கல் பகுதியை நாம பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா, உப்புக்குத்தி அடங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. ஆங்கிலத்துல கால்கேனியம் ADANGAL POINT, கால்கேனியம் ADANGAL POINT. தமிழ்ல ஒரு சில பேர்கள் அதுக்கு இருக்கு. என்னன்னா, உப்புக்குற்றி உப்புக்குற்றி அடங்கல், உப்பு குத்தி கால் அடங்கல், பாத அடங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எங்க இருக்குன்னா, கால் பகுதியில அந்த உப்பு குத்தி ப அந்த பகுதி நம்முடைய பின்பகுதிக்கு, அதாவது பின்பகுதி காலுடைய பின்பகுதிக்கு நேராக பேக் சைடில் அந்த வர்ம புள்ளி இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், அந்த பாயிண்ட்டை கரெக்டாக கொடுத்துருப்பேன் பாருங்கள். ஸோ இதை புள்ளி அடங்கல், ரெட்டை அடங்கல், காலடங்கல், பாத அடங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்த குதி, அந்த குதி அடங்கல்ல, குதிகாலில் இந்த அடங்கல் வந்து ஒத்தடம் கொடுத்து நம்ம வந்து இதை செஞ்சோன்னா வலி வாதம் சரியாகும். இந்த பாத அடங்கலை நம்ம பொறுமையாக தூண்ட ஆரம்பிச்சோன்னா ஆரோக்கியம் பெற ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு பகுதி. டெய்லி எழுதி இந்த வர்ம புள்ளியை நம்ம அழுத்தம் கொடுத்தோன்னா நம்ம உடம்புல வந்து ஆரோக்கியத்தை உடம்புல வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ தினமும் நீங்கள் அழுத்துங்க. ஸோ இந்த பெருவிரலை பெருவிரலை மட்டும் கால் மாத்திரை அரை மாத்திரை அழுத்தலாம். இப்போ கால் மாத்திரை ஒரு பத்துலேருந்து ப அஞ்சுலேருந்து பத்து நொடி அழுத்தணும்னா கால் பாத வர்மங்கள் குணமாகும், கால் பாத வலி சரியாயிடும். ஒரு பத்துலேருந்து முப்பது நொடி குதிகால் வலி, குதிகாலில் வலி குறைய ஆரம்பிக்கும், குதிகாலில் வாதம் ஏற்பட்டால் சரியாகும். முப்பதுலேருந்து அறுபது நொடி குதிகால் பகுதி நோய்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குணமாகும். இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த மாத்திரையை அதிகமாக அழுத்திட்டோம் அப்படின்னா வலி வரும், பெரிய விஷயம் இல்லை. இருபத்தி நான்கு வாரங்கள் வலி போகவே போகாது. சரி போல விட்டுட்டீங்க அப்படின்னா பதினெட்டு வருடங்களுக்கு அப்புறம் கண் வலியும் தலைவலியும் வருமா. ஸோ அதனால் இந்த வர்ம புள்ளியை நாம் தூண்டுறதுக்கு ஜாக்கிரதையாக பயன்படுத்தணும். ஸோ இந்த உப்புக்குத்தி வர்மம் அற்புதமான ஒரு அடங்கல் பகுதி. இது வந்து ஆரோக்கியத்துக்கான ஒரு அடங்கல். இந்த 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 பகுதியை நீங்கள் தினமும் எழுதி டெய்லி எழுந்து ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு டென் செகண்ட் அழுத்தினா போதும், வேறு ரொம்பலாம் அழுத்தணும்னு அவசியம் இல்லை. டென் செகண்ட் அழுத்திட்டு உங்கள் வேலையை பாருங்கள்.
பாத அடங்களை மொத்தத்தையும் அழுத்து நம்ம தூண்ட ஆரம்பிச்சோன்னா ஆரோக்கியம் பெருகும். நல்லா புரிஞ்சுக்குங்க. அந்த பகுதி முழுக்க நம்ம வந்து நம்முடைய கட்டை விரலை பயன்படுத்தி நம்ம பெருவிரலை பயன்படுத்தி செஞ்சோம் அப்படின்னா ஆரோக்கியம் உடம்புல அதிகமாக ஆரம்பிக்கும். மொத்தமான நிறைய பேருக்கு தெரியாது ஆரோக்கியத்தை எப்படி அதிகப்படுத்துறது, எது எதுக்கு வர்மம். நிறைய வர்மங்கள் இருக்குது, ஆனால் கரெக்டான வர்மம் எதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு அற்புத அற்புதமான வர்மம் நம்ம கால் பகுதியில் இருக்குது. ஸோ இந்த இடத்த அழுத்துனீங்கன்னா நம்ம உடம்புல ஆரோக்கியம் பெருகும். ஸோ முயற்சி செய்யுங்க, தினமும் செய்யுங்க, அற்புதமான ஒரு பலனை இந்த வர்மம் உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய வர்மங்கள் நம்முடைய பிளேலிஸ்ட்டில் VARMA ADANGAL POINT அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன், அதில் போய் பாருங்கள். நிறைய வர்ம புள்ளிகளை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு அதை தினமும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும், நிறைய வீடியோஸ். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் ஆரோக்கியம் வேணுமோ நினைக்கிறீங்களோ மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஆரோக்கியம் வேணும்னா இந்த வர்மத்தை தினமும் டெய்லி ஒரு பத்து செகண்டு காலைல நைட்டு தூங்கு, காலைல எழுந்தோடனே ஒரு ப பத்து செகண்டு, நைட்டு ஒரு பத்து செகண்டு, இல்லை த ஒரு அதிகமாக ஒரு நீங்கள் வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ்டி செகண்ட் பண்ணலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ தினமும் பண்ணுங்கள், ஆரோக்கியம் பெருகும். நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலுடன் பார்க்கலாம். Thank you very much. உங்களுக்காக தான் பதிவுகள் போட்டுட்ருக்கேன். ஸோ மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.